எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஒரு கொலுசு வீடியோ காமிக்க போகிறேன். இதுக்கப்புறமேட்டு வந்து இது வந்து கிஃப்டாக யாரோ கொடுத்தாங்க, அதையும் நான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். பாருங்கள், கிஃப்ட்டு கொடுக்கும்போது இந்த மாதிரி வந்து பேர் எழுதி கொடுத்தாங்க. ஸோ இதுக்கு அடுத்தது வந்து இது வந்து நான் ஒரு குங்குமச்சிமிழ் மாற்றிட்டு வந்தேன், அதையும் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். வாங்க காமிக்கிறேன் ஒன்று ஒன்றா. ஸோ வித்து பில்லு தான் நான் காமிக்கிறேன். ஏன்னா முன் போன வாரம் தான் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம், அதனால வித்து பில் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய பழைய கொலுசு போட்டு புது கொலுசு தான் எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு பழைய கொலுசுனா வந்து ரொம்ப வருஷம் மாற்ற வேண்டிய கொலுசு தான், ரொம்ப கருப்பாயிட்டு இருந்துச்சு, யூஸே பண்ணல. அந்த கொலுசு போய் மாற்றிட்டு நான் எனக்கு புது கொலுசாக எடுத்துகிட்டு வந்தேன். அது எவ்வளோக்கு எடுத்தாங்க பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ரேட்டுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் லெஸ் பண்ணிட்டாங்க என்னோடய கொலுசு. ஏன்னா நான் வந்து ஜிஆர்டிலே வாங்கினால ஜிஆர்டியில் வாங்கினால எனக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் லெஸ் பண்ணாங்க. இதுவே நீங்கள் வேறு இடத்துல வாங்கி அங்கே ஜிஆர்டியில் போட்டிங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட் லெஸ் பண்ணுவாங்களாம். ஸோ நான் ஜிஆர்டிலே வாங்கினேன், ரொம்ப நாள் போடாமல் வச்சுருந்தேன். ஏன்னா அந்த கொலுசோட இது இருக்குது பாருங்கள், இந்த இடம் வந்து ரொம்ப தேஞ்சி கட் ஆகிற நிலைமையில இருந்துச்சு. ப்ளஸ் இந்த முத்தெல்லாம் விழுந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த கொலுசு போட வேண்டியது இருந்துச்சு. ஐயோ, நான் போடுறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கலாம்னு நினச்சி மறந்துட்டேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அதை போட்டு தான் நான் இதை எடுத்துகிட்டு வந்தேன். ஓல்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு நியூ எடுத்துகிட்டு வந்தேன். இந்த டிசைன் எப்படி இருக்குது சொல்லுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு திராட்சை முத்து மாதிரி வச்சுருக்குறாங்க கீழே, அதெல்லாம் விழாது அந்த அளவுக்கு சீக்கிரமாக. ஸோ இது வந்து இங்கே தான் கொலுசு, அந்த மாதிரி கொலுசு. எந்த பழைய கொலுசு என்ன பண்ணேன்னா இது வந்து முத்து விழுந்துடுச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேஞ்சிட்டு இருந்துச்சு, அதனால நான் போட வேண்டிய சூழ்நிலை. ஸோ அதை போட்டுட்டு இது எடுத்துகிட்டு வந்தேன். அது பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிராம்ஸ் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, இருங்க நான் பில்லு காமிக்கிறேன். இது எவ்வளோ கிராம்ஸ் இருக்குது, இது வித்து பில்லு தான் வாங்கின்னு வந்துக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா டிசைன் வந்து இந்த மாதிரி டிசைன் கொடுத்து கீழே இருக்கிற முத்தெல்லாம் வச்சு இதெல்லாம் விழாது அந்த அளவுக்கு, கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக கெட்டியாக சாலிட் நல்லா இருக்குது. இந்த மாதிரி இந்த மாதிரி இப்போ டிசைனில் இந்த இந்த முத்து இன்னொன்று இருந்துச்சு. இந்தமாதிரி முத்து இங்கே ஒன்று இங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்கும் லாஸ்ட்டில், அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த முத்து விழுந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா இருக்காது பார்க்க. ஆனால் அந்த டிசைன் நல்லா இருந்துச்சு. இதே டிசைனில் அது கொஞ்சம் ப்ராடாக இருக்கும் இந்த டிசைனு. ஸோ இந்த டிசைன் பார்க்க நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக நான் போட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குது சொல்லுங்கள். ஸோ இந்த டிசைன் வாங்கின்னு வந்திருக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ கிராம்ஸ் இருக்குது நான் வாங்கும் போது பார்த்தீங்கன்னா எயிட்டி சிக்ஸ் ருபீஸ் சம்திங் இருந்துச்சு, அறுபத்தி ஆறு ரூபாய் இருந்துச்சு நான் வாங்கும் போது இது. ஸோ அடுத்த வீடியோ காமிக்கிறேன். இது இதுக்கு நல்லா ஒரு பாக்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. இன்னும் நான் வேர் கூட பண்ணல, அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போடலான்ட்டு இருக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு கொலுசோட ப்ரைஸ் காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா எப்போ வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து போன வா போன மா ஏப்ரலில் தான் வாங்கிட்டு வந்தேன். போன வாரம்லாம் அதுக்கு போன வாரம் தான் இருபதாம் தேதி. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வெளியில் எடுத்தாங்க. நிறைய பேர் வந்து அந்த டுவெண்ட்டி ஃபஸ்ட் அன்றைக்கி வந்து முகூர்த்தம், ரொம்ப நல்ல முகூர்த்த நாளாக மண்டே. நான் அது சண்டே வாங்கின்னு வந்தேன். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட்டம் பயங்கர கூட்டம். எல்லாம் வெள்ளி செக்ஷனில் அந்த வெள்ளி பவுலு எல்லாம் கிஃப்ட் கொடுக்கறதுக்காக அவ்வளோ பேர் வாங்கினாங்க. பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபஸ்ட் வந்து ஒரு நல்ல முகூர்த்த நாளாக, அதனால் வெள்ளி செக்ஷனில் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா நான் அன்றைக்கி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா eighty six rupees per gram எனக்கு போட்டிருந்தாங்க வெள்ளி. இது கொலுசு எவ்வளோ கிராம் இருக்குது பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி எட்டு கிராம் இருக்குது. சரி, முப்பத்தி ஒம்பது கிராம் இருக்குது. பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ ரேட் ஆயிடுச்சுன்னா three thousand four hundred three thousand five hundred வச்சுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு இருந்துச்சு. இது வந்து பழைய வேறு மேக்கிங் இன்னும் போடல, ஆனால் மேக்கிங் லெஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேக்கிங்கே இல்லை இந்த கொலுசுக்கு. இந்த கொலுசுக்கு மேக்கிங் இல்லை, வேஸ்டேஜ் இல்லை, எதுவுமே இல்லை, அப்படியே கொடுப்பாங்க போல். ஸோ அதான் ஒரு மெயின் திங். இந்த கொலுசு வாங்குறீங்கன்னா வேஸ்டேஜ் மேக்கிங் எதுவுமே போட மாட்டாங்க. இந்த rate into weight rate into weight plus G S T தான் போடுவாங்க. ஸோ வேணால் எப்பப்போ மாற்றிக்கிறீங்களா மாற்றிக்கலாம், யார் வேணாலும் கொலுசு எப்போ வேணாலும் மாற்றிக்கலாம். ஸோ டிஸ்கவுண்ட் ஏதோ போட்டிருக்கிறாங்க. இது ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் டென் பர்சன்ட் கொடுத்துருக்குறாங்க. எதுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியல. ஸோ இதுக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்புறமேட்டு வந்து என் என் ஹஸ்பண்டோட ஆஃபீஸில் வந்து ஒரு கொலீக் வந்து ஒரு பால் காய்ச்சி வச்சுருந்தாங்க. அப்போ தான் நான் வந்து ஒரு ஷார்ட்ஸில் கூட போட்டிருக்கிறேன். அதில் வந்து கிஃப்ட் ஒன்று வாங்கின்னு போய் கொடுத்தோம். அந்த புத்தா, அந்த புத்தா வந்து இதுக்கு நோ ரீசேல் வேல்யூன்னு போட்டிருக்கிறாங்க. ஏன்னா அது no exchange no resale value. அந்த புத்தாக்கு வந்து எக்ஸ்சேஞ்சும் வாங்க மாட்டாங்க, ரீசேல் வேல்யூ இல்லைன்னு தான் போட்டிருக்காங்க. அந்த புத்தா பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஜிஎஸ்டி போட வேண்டியது இருக்கும். இந்த செவன் ஹண்ட்ரட்க்கு எவ்வளோ ஜிஎஸ்டி வருதோ அதுதான் போட்டிருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அது புத்தா வந்து நான் நெக்ஸ்ட்டு அந்த ஷார்ட்ஸில் போட்டிருக்கிறேன், சின்னதாக ஒரு கிஃப்டிங் ஷார்ட்ஸில் புத்தா என்ன மாதிரி புத்தா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ப்ளூ கலர் தான் வாங்கின்னு போய் கொடுத்தேன். ஸோ அந்த புத்தா ஒன்று வாங்கிக்கின்னு என் கொலுசு கொஞ்சம் மாற்றிட்டு நாங்கள் வந்துட்டோம். அதுதான் ஜிஆர்டிக்கு அன்றைக்கி போயிட்டு இருந்தோம். ஸோ நெக்ஸ்ட்டு பில்லை இந்த ஓல்டு கொலுசு எவ்வளோக்கு எடுத்துக்கிறாங்க நான் காமிக்கிறேன் வாங்க. இது பாருங்கள், லெஸ் மேக்கிங் டிஸ்கவுண்ட் போட்டுக்கிறாங்க. மேக்கிங் சார்ஜஸ் இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குங்களா, அதுவும் வந்து மைனஸ் பண்ணிட்டாங்க, லெஸ் பண்ணிட்டாங்க, இதையும் லெஸ் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மேக்கிங் வேஸ்டேஜ் எதுவுமே கிடையாது. So three thousand five hundred அந்த கொலுசு அவ்வளோதான். இது வந்து என்னோடய பழைய கொலுசு அவங்க பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க என்ன என்னோட இது பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாலும் எவ்வளோக்கு எடுத்துக்கிறாங்க பார்த்தீங்கன்னா என்னோடய வெயிட் எவ்வளோ இருக்குன்னா தேர்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் இருக்குது. இது வந்து தேர்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் இருக்குது வெயிட்டு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்ட் லெஸ் பண்ணிட்டாங்க. Five percent twenty five percent less பண்ணிடுறாங்க. ஸோ எனக்கு எவ்வளோ வேல்யூ கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா three thousand thirty five rupees value கொடுத்தாங்க. மேலே கையிலேருந்து நான் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் போட வேண்டியது இருந்துச்சு, நான் போட்டு வாங்கின்னு வந்தேன். பார்த்தீங்கன்னா அவங்களே தேர்ட்டி நான் வாங்கியிருந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து டுவெண்ட்டி, இருங்க ஒரு நிமிஷம், நான் வந்து தேர்ட்டி எயிட் கிராம்ஸ் வாங்கிக்கிறேன். இவங்க வந்து தேர்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் தான் போட்டிருக்கிறாங்க. அன்றைக்கி ரேட்டு தான் போட்டிருக்கிறாங்க. என்னோடய பழைய கொலுசுக்கும் அதே ரேட்டு தான் போட்டிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ வெயிட் இருந்துச்சு பாருங்கள். ஃபார்ட்டி ஃபோர் கிராம்ஸ் இருந்துச்சு என்னோடய கொலுசு. பழைய கொலுசு ஃபார்ட்டி ஃபைவ் கிட்டே இருந்திருக்கு. ஆனால் அவங்க தேர்ட்டி ஃபைவ் தான் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா மிச்சதெல்லாம் லெஸ் பண்ணிட்டாங்க. ஸோ லெஸ் பண்ணி தான் போட்டிருக்கிறாங்க. ஸோ பாருங்கள், ஃபார்ட்டி ஃபோர் ஃபைவ் கிராம்ஸை எனக்கு வந்து லெஸ் பண்ணி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் லெஸ் பண்ணிடுவாங்க. இந்த ரேட்டுக்கு தான், அன்றைக்கி ரேட்டுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா நம்ம வந்து ஜிஆர்டிலே வாங்கினாலும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டாக, இதே நம்ம வேறு கடையில் வாங்கினா தேர்ட்டி பர்சன்ட் லெஸ் பண்ணுறாங்களாம் பழைய கொலுசு மேலே போடுற மாரி இருந்தால். அவங்க எனக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா three thousand thirty five rupees கொடுத்தாங்க. ஆனால் த்ரீ தௌசண்ட் மேலே நான் வந்து அது ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் சேஞ்ச் போட்டு நான் அந்த கொலுசு தான் வாங்கின்னு வந்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்த ப்ரைஸ்க்கு எல்லாம் ஓகே தான் எனக்கு. ஸோ போட்டுட்டு மேலே ஒரு ஐநூறுரூபா போட்டு இந்த புது கொலுசு வாங்கின்னு வந்தேன். ஓகே தான். இந்த இப்போ இருக்க சூழ்நிலை கொலுசு வாங்க நம்ம ஃபுல் கேஷ் கொடுத்து வாங்குறதே ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் சரி பழைசு போட்டு, பழைசு சும்மா தான் வீட்டில் இருந்துச்சு, சரி எதுக்கு நம்ம வச்சுன்னு இருக்கணுன்ட்டு எடுத்துன்னு போய் போட்டு புதுசு வாங்கின்னு வந்துட்டேன். இப்போ லாஸ்ட்டாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக என்ன சொல்கிறேன்னா பாருங்கள், என்னோட பழைய கொலுசு போட்டு புதுசு வாங்கின்னு வந்துட்டேன். பழைய கொலுசு இந்த எவ்வளோ இன்ச்சு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபோர் கிராம்ஸ் இன்ச்சு. அவங்க வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் லெஸ் பண்ணிவிட்டு எனக்கு அவங்க வந்து தேர்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் தான் அவங்க எடுத்துக்கினாங்க. அந்த கொலுசை தேர்ட்டி ஃபைவ் கிராம்ஸ்க்கு எடுத்துகிட்டு அந்த ரேட் அன்றைக்கி என்ன ரேட் இருக்கோ இது போட்டு எனக்கு இது கொடுத்துட்டாங்க இந்த rate. So three thousand thirty five rupees கொடுத்துட்டாங்க. அதுக்கு மேலே வந்து நான் வந்து கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு கொடுத்துட்டு நான் புது கொலுசு வாங்கின்னு வந்தேன். ஸோ பாருங்கள், இது வந்து அன்றைக்கி ரேட்டு கொடுத்துட்டு இன்றைக்கி அந்த நான் வாங்கின அந்த கொலுசு ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து thirty eight grams thirty nine grams இருக்குது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா three thousand five hundred minus அது எவ்வளோ அமௌண்ட் இருக்குதோ த்ரீ தௌசண்ட் மைனஸ் பண்ணால் மேலே வந்து ஃபோர் தேர்ட்டி என்னவோ நான் கொடுத்துட்டு தான் இந்த கொலுசு வாங்கிட்டு வந்தேன். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். லெஸ் பண்ணிட்டாங்க, மேக்கிங் இல்லை, வேஸ்டேஜ் இல்லை, எதுவுமே இல்லை, ரேட் இன்ட்டு வெயிட். எப்படி இருக்குது இந்த கொலுசு டிசைன் சொல்லுங்கள் மறக்காமல் கமெண்ட்டில். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ, இதுவே ரொம்ப லாங்காக போச்சு வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோலாம் என்னால் காமிக்க முடியாமல் போகுது. ஸோ இந்த வீடியோ நெக்ஸ்ட்டில் நான் வேணால் போடுறேன். சரி, thank you, bye.